முட்டை சைவமா அசைவமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே நம்ம தையல் மிஷின் கூமுட்டையிடம் கேட்கப்பட்ட கேள்வி. அதற்கு அவருடைய பதில் அப்படிங்கிறது, அவர் தையல் மிஷின் இருக்கக்கூடாது, வாஷிங் மிஷின் இருக்கக்கூடாது, பண ஈர்ப்பு வகுப்பு அப்படிங்கிற ஒரு ஃப்ராடு, அடிப்படை ஜோதிடம் கூட தெரியாத ஒரு அடிமுட்டாள். அவங்கிட்ட போயிட்டு இந்த பிரபஞ்சத்தினுடைய உண்மையை கேட்டால் அவனுக்கு என்ன பதில் தெரியும்? பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமான ஜோதிடத்தை பற்றின ஒரு அடிப்படை புரிதல் அற்ற ஒரு அடிமுட்டாளிடம் கேள்வி கேட்கணும் அப்படின்னா அந்த கேள்வி அவங்ககிட்ட கேட்கலாமா அப்படிங்கிற ஒரு அறிவுத்திறன் அப்படிங்கிறது அந்த கேள்வி கேட்கவங்களுக்கும் இருக்கணும். சரி, ராகு வளர்த்தவனிடம் ஏமாறுவது இங்கே ஒன்றும் புதுசு இல்லை. இது ராகுவினுடைய காலத்தில் மனிதர்கள் வாழ்வதால். அசைவம் அப்படிங்கிறது என்ன, சைவம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத தெரிந்தால் மட்டும்தான் முட்டை சைவமா அசைவமா அப்படிங்கிறத இங்கே சொல்ல முடியும். ஆடு மாடு கோழி எந்த ஒரு உயிரினம் என்பது ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எந்த ஒரு உயிர்களினுடைய துணையும் இல்லாமல் தானாக அசையும் தன்மை கொண்ட உயிர்கள் அனைத்துமே அசைவ உயிர்கள், மனிதனும் இன்க்ளூடிங். அந்த உயிர்களை கொன்று சமைப்பது அசைவம். அசையக்கூடிய உயிர்களை சமைப்பது அசைவம். சைவம் என்றால் என்ன? அசைவு அற்ற உயிர்களை இங்கே சமைத்து உண்பது தாவர வகைகளை இங்கே நம்ம சொல்றோம். சரிங்களா? தாவரம் இங்கே ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இங்கே சுயமாக அது நகர்ந்து அசைந்து செல்வதில்லை. அதனுடைய கொடிகள் படரும், அது காற்றில் என்ன செய்யும், இயங்கும். இது அசைவு அல்ல. ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எந்த ஒரு ஆற்றலின் துணையும் இன்றி தானாக சுயமாக அசையும் தன்மையற்ற அந்த தாவரங்கள், அசைவற்ற தாவரங்கள் இங்கே சைவம் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் கான்செப்ட். அசையும் உயிர்களை சமைப்பது அசைவம், அசைவற்ற உயிர்களை சமைப்பது சைவம். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இதற்கு பிறகுதான் என்ன நமக்கு புரியும் அப்படின்னா, முட்டை சைவமா அசைவமா? ஏன் இந்த குழப்பம் வந்துச்சு? முட்டை அசைவதில்லை, ஆனால் அந்த முட் அசைவற்ற அந்த முட்டையிலிருந்து அசையும் உயிர்கள் உருவாகிறது. அசைவற்ற முட்டையிலிருந்து ஒரு அசையும் உயிர் இங்கே உருவாகுவதால் முட்டை சைவமா அசைவமா என்ற நெடுநாள் கேள்வி அப்படிங்கிறது மனிதர்களிடையே இங்கே இருக்கு. பிரபஞ்சத்தினுடைய உண்மையின்படி அது மிகப்பெரிய ஒரு கேள்விலாம் இல்லை. முட்டை என்பது அசையா நிலையில் இருக்கின்ற அசையும் உயிர்களை உற்பத்தி செய்கின்ற ஒரு கருவறை.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முட்டை என்பது இங்கே அசைவந்தான், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மனிதன் இயற்கைக்கு மாறாக இங்கே செயற்கையாக உருவாக்கிய அந்த முட்டைகள் அப்படிங்கிறது இங்கே சைவத்தில் நாம் சொல்ல முடியும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்திற்கு இங்கே மாறுபாடாக, இந்த பிரபஞ்ச விதிகளுக்கு மாறுபாடாக மனிதன் உருவாக்கிய முட்டைகள் என்பது சைவந்தான். எந்த ஒரு பறவைகளினுடைய முட்டைகளாகவே இருந்தாலும் அந்த ப முட்டையில் இருந்து அசையக்கூடிய உயிர்கள் உருவாகவே செய்யாது அப்படிங்கிற நம்மளுடைய மனிதனுடைய கண்டுபிடிப்பில் உருவான அந்த முட்டைகள் என்பது சைவம்தான். மனிதன் உருவாக்கிய அந்த செயற்கையான இப்போ பிராய்லர் கோழி முட்டைகள் அப்படின்னா அதை சைவம்னு சொல்கிறீங்களே, அப்போ அதுக்குள்ள உயிர்கள் இருக்கு இல்லையா அப்படின்னா நீங்கள் ஒரு கான்செப்டை மிக தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சைவம் உண்பவர்கள் இங்கு யோக்கியவான்கள்லாம் கிடையாது. காரணம் ஏன் அப்படின்னா சைவம் என்பதிலும் அங்கே உயிர்கள் இருக்கிறது. ஒரு ஆட் ஒரு ஆட்டினையோ மாட்டினையோ கொன்று புதைத்தால் அங்கே பலாயிரமான ஆடுகள் மாடுகள் உற்பத்தியாகி விடாது. அதிலிருந்து வேறொரு உயிர்கள் உற்பத்தியாகும். இடத்தில் அதற்கு அதற்கு பக்கத்தில் ஒரு கைப்பிடி நெல்மணியை நீங்கள் புதைத்தீர்கள் என்றால் அந்த நெல்மணியிலிருந்து இங்கே ஆயிரக்கணக்கான கதிர்கள் அங்கே உற்பத்தியாகும். அது இன்ஃபினிட்டிவா போய்கிட்டே இருக்கும். தெளிவான உன்னத உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். மனிதனாக பிறந்த எவனும் இதுகளை கொல்ல தகுதியற்ற புண்ணியவான் என்கின்ற வேஷத்தை நீங்க முத கலைங்க. மனிதன் கருவறையில் தான் இங்கே உயிர் வாழ இடம் பிடிக்க வேண்டும் என்றாலே தன்னோடு பிறந்த கோடான கோடி உடன்பிறப்புகளை கொன்று இங்கே முதன்மையாக வந்து இடம் பிடித்த ஒரு அயோக்கியன், ஒரு பாவிதான். அதனால நான் சைவம் உண்பவன், நான் இங்கே வந்து பெரிய யோக்கியவான், நான் ச நான் சைவம் உண்பவன், அதனால் நான் இங்க பெரிய புண்ணியாத்மா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பயலும் கிடையாது. மனிதனாக பிறந்தவன் அயோக்கியன், அதுல எந்த மாற்று கருத்தும் இங்க கிடையாது. எதிர்க்கும் திராணியற்ற உயிர்களை உண்கிறார்கள். அசைவம் உண்பவன் எதிர்க்கும் திராணி உள்ள உயிர்களை உண்கிறான். இந்த ரெண்டும் தான் வித்தியாசமா தவிர இவர்களுக்கு இடையில இவர்கள் பாக்கியவானும் கிடையாது, அவன் அயோக்கியனும் கிடையாது. மனிதனாக பிறந்த ஒட்டுமொத்த உயிர்களும் அயோக்கியர்கள் தான். நன்றி.